வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது ஏர்வாடியோட மீன்பிடி தளம். அதாவது மீன்பிடி படகுகள்லாம் நிறுத்தி வைக்கக்கூடிய இடம். ஏர்வாடி எங்கே இருக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. அங்கே உள்ள கடற்கரை பக்கத்தில் நம்ம போயிருந்தோம். இங்கேருந்து தான் இங்கே மீன் பிடிக்கிறதுக்காக படகுகள்லாம் இங்கேருந்து தான் கிளம்பி போகும். அப்புறம் கரைக்கு வந்தவுடனே இங்கே தான் படகு எல்லாமே நிறுத்தி வைப்பாங்க. படகு, பெரிய படகு, அப்புறம் லான்ச்சு இதெல்லாமே இங்கே நிறையா இருக்குது. தண்ணியில் நின்றுட்டு இருக்கிற இந்த படகெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கயிறை வச்சு கட்டி வச்சுருக்குறாங்க. ஏன்னா இந்த அலையோட வேகத்தில் இந்த படகு அதை உள்ளே இழுத்துட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக ஒரு கயிறை வச்சு கட்டி கரையில் ஒரு இடத்துல கட்டி வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த படகு எல்லாமே வந்து ரிப்பேர் பார்க்குறக்காக வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அதை சர்வீஸ் பண்ணுறதுக்காக வெளியே கொண்டு வந்திருக்காங்க. நிறைய டேமேஜ் ஆகிருக்குது. அதெல்லாம் சரி பண்ணுறதுக்காக வெளியே நிப்பாட்டியிருக்காங்க. இது கடல் ஓரத்தில் உள்ள ஊர் அப்படிங்கிறதுனால மீன்பிடி தொழில் தான் இங்கே பிரதானமாக இருக்குது. இந்த இடத்த பார்க்கும்போது வித்தியாசமாகவும் அழகாகவும் இருந்துச்சு. அதனால தான் சின்னதாக ஒரு வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.